வாங்குங்க, உங்களுக்கு இடம் தானே வேணும், அதுவும் பழைய குத்தாலம் பக்கம் தானே. பாருங்கள், ஹில்வியூ பாயிண்ட் தெரியுது பழைய குத்தாலம். மொத்தமே நாலு ஏக்கரு தனி கிணறோட இருக்குது. விட்டுறாங்க, ஃபுல்லும் மாந்தோப்பு தான். எப்படி இருக்கு பாருங்க மாங்காய். வீட்டுக்கு தான் கொண்டு போகிறேன். வந்தீங்கன்னா தோப்போட கொண்டு போயிடலாம் நீங்கள். அவ்வளோதான், முடிஞ்சுது, முடிச்சு விட்டுறலாம் தோப்பு. மொத்தம் நாலு ஏக்கர், ஒரு சென்ட்டுக்கு இருபத்தொம்போதாயிரம். மொத்தமே ஒரு ஏக்கருக்கு இருபத்தொம்போது லட்சம் தான் உள்ளது. டேரெக்டாக ஓனர் என்ன வந்து பார்த்தீங்கன்னா நேரடியாக ஓனர்கிட்டே குறைச்சிடலாம். அந்த வீடியோவில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். எந்தெந்த வீடியோ பார்க்கீங்களோ அந்த வீடியோக்கு கால் பண்ணிவிட்டு நேரில் வாங்க. பியூர் செம்மண் மண் பாருங்கள், தங்கம் மாரி தங்க விலை தான் மண். விவசாயம் பார்க்கணும், ஒரு தோப்பு உருவாக்கணும்னு நினைக்கிறவங்க இதை அழகாக எடுக்கலாம். ஃபுல்லுமே மாமரம், நெல்லி மரம், தென்னை மரம் துணிஞ்சு எடுக்கலாம், தாராளமாக எடுக்கலாம். எப்படி இருக்கு பாருங்கள் மாங்காய், பாலிஷாக இருக்குது. சீக்கிரம் வாங்க. தனி கிணறுங்க, தனி கிணறு, சர்வீஸ் எல்லாமே இருக்குங்க. துணிஞ்சு எடுக்கலாம். நல்லா மாந்தோப்பு, நெல்லி மரம் எல்லாமே இருக்குது. நல்லா மலை அடி வாரம் பின்னாடி பாருங்கள், மலை அடி வாரம் ஹில்வியூ பாயிண்டோட செம்மையாக இருக்குது. zoho IT company பக்கத்துலங்க. அது மட்டும் இல்லாமல் பழைய குற்றாலம் பக்கத்தில் நெல்லித்தோப்பு எல்லாமே இருக்குது.